விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 27ஆம் தேதி மே மாதம் 2024 திங்கட்கிழமை, வைகாசி மாதம் 14ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, யாருக்கு சந்திராஷ்டமம், ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூராட நட்சத்திரத்துல காலை 10:36 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறம் மேல் உத்திராட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சதுர்த்தி திதி மாலை 5:08 வரைக்கும், அதற்கப்புறம் மேல் பஞ்சமி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக காலை 10:36 வரைக்கும், அதற்கப்புறம் மேல் மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. ரோகிணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் காலை 10:36 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் மிருகஷீட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக விநாயகப் பெருமான். இன்னைக்கு விநாயகப் பெருமானோட ஆலயத்துல 3 முறை மெதுவாக வலம் வருவதும், தோப்பு கரணங்கள் தலையில கொட்டிக்கிறதும், விநாயக பெருமானுடைய பாடல்கள் மகாகணபதி ஸ்மராமிங்கிற பாட்டு, வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபாங்கிற ஸ்லோகம் காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைத்தால் இந்த சந்திராஷ்டமத்திலிருந்து ஒரு எக்ஸம்ஷன் நிச்சயமா நம்ம நேயர்களுக்காக உண்டு. இப்படி சந்திரன் பூராட நட்சத்திரத்திலையும் அதை தொடர்ந்து உத்திராட நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, இந்த அதட்டுறது, கண்டிப்பா யாரையாவது ஒருத்தரையாவது அதட்டி தான் ஆகணும். நம்மளை யாரும் அதட்ட முடியாது இல்லை, அப்ப நம்மளை யாரையாவது அதட்டினாதானே. அதட்டி வேலை வாங்கணும், காரியங்களை நடத்தி முடிக்கணும். இது முடிய போகுது, டெட்லைன் முடிய போகுது, செய்றீங்களா இல்லையா, இது ஃபினிஷ் ஆக போகுது, கொடுக்குறீங்களா இல்லையா, எனக்கு இது தேவை அப்படின்னு ஒரு வாத பிடிவாதத்துடன் ஒரு அதட்டல் அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு கத்துக்கணும். அதே மாதிரி அன்பால அரவணைத்து பேசி நிறைய காரியங்கள் ஜெயிக்கணும்னு நினைச்சா ரொம்ப நல்லது. இந்த திட்டிடலாம், சண்டை போட்டுடலாம், வெச்செல்லாம் எடுத்தடலாம், நமக்கு என்ன அதிகாரம் அப்படின்னு அதிகார தோரணை அப்படிங்கிறது வந்துருச்சுன்னா மாட்டினீங்கன்னு அர்த்தம். உங்ககிட்ட கோச்சுப்பாங்க, சண்டை சமாச்சாரங்கள் பெரிய அளவுக்கு சிக்கலாக தான் இருக்கும். உங்க மரியாதையும் கெடுவதற்கான தருணங்கள்ங்கிறதும் வந்துடும். அப்ப மரியாதையை கொடுத்து மரியாதையை வாங்கிக்கணும் ரிஷபராசி நேயர்களே. கொஞ்சம் இருக்கிற இடம் தெரியாம சைலண்டா இருந்துடுறது நல்லது. அதே மாதிரி ஹியூமன் மைண்ட் ரெசிப்ரோகேட்ஸ்.
Human mind is a mirror. நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம் அப்படின்னு. நண்டு கண்டாலும் பயம், செண்டு கண்டாலும் பயம் அப்படின்னு. கொஞ்சம் திக்குங்குது இல்ல, உங்க முகம் ரொம்ப கம்பீரமா இருக்குல்ல, கொஞ்சம் பதட்டமா இருக்குல்ல, யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்ச விஷயம் ஒரு 4 பேத்துக்காவது தெரிஞ்சு நம்ம கிட்ட கேட்கிறப்ப ஐயோ தெரிஞ்சு போச்சே, இனி எதை மூடி மறைக்கிறது? மிதுனராசி நேயர்களே எதையும் மூடி மறைக்க முடியாது. பரவாயில்ல, ஆமா இப்பதான் என்ன இப்ப இதை தான் நான் தான் பண்ணேன், ஒத்துக்கிறேன், குத்தத்தை ஒத்துக்கிறேன் அப்படின்னீங்கன்னா அது ரொம்ப நல்லது. ஒரு பொய்யை மறைக்க 9 பொய் சொல்லி, 9 பொய்யை மறைக்க 90 பொய் சொல்ற கதை அப்படிங்கிறது மிதுனராசினியர்களுக்கு வந்துடும். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், நாளும் நடையும் நடைப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம். அப்போ அந்த மனசு பழகிடுச்சு அப்படின்னா அது நல்லது. உண்மையை ஒத்துக்கங்க, குத்தத்தை ஒத்துக்கங்க, கௌரவமா கம்பீரமா ஒத்துக்கங்க, தப்பு கிடையாது. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் I apologise, I am sorry, excuse me. நம்ம எப்பவுமே கெத்தான ஆள் தான். ஆனால் இன்னைக்கு பாருங்க, கெத்தெல்லாம் கொஞ்சம் காட்ட முடியாது, கொஞ்சம் ஃபிலிம்லாம் காட்ட முடியாது. டவுன் டு எர்த் பர்சனாலிட்டியா, இது சிம்பிளுங்களாமா, இது சிம்பிளிசிட்டியாமா, அவர் ரொம்ப சாமானியர் அப்படின்னு சொல்ற அளவுக்கான ஒரு நாளா இருக்கும். அப்போ please, sorry, excuse me, thank you, இந்த மேஜிக்கல் வேர்ட்ஸை எல்லா இடத்துலையும் பயன்படுத்துங்க, பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தவர்கள், இவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் கனிவா நடந்துக்கங்க. அவங்களுக்கு அந்த லாங்குவேஜ் புரியாது, நம்மகிட்ட ஒரு உதவியா கேட்கிறாங்க, ஒரு வழி கேட்கிறாங்க, ஒரு அட்ரஸ் கேட்கிறாங்க, ஒரு மார்க்கம் கேட்கிறாங்க. இதற்கான நிலை என்னவோ அதை சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்காக உண்டு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நின்றாலுமே மனதுல ஒரு சின்ன தடுமாற்றம், மூடு ஸ்விங் அப்படிங்கிறது இருக்கும். மாலை நேரத்துக்கு அப்புறம் அந்த மூடு ஸ்விங் கடகராசி நேயர்களுக்கு சரியாயிடும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரியினுடைய பலம் கொஞ்சம் அதிகரித்து காணப்படும். அப்ப என்ன பண்ணணும்னா ஜகா வாங்கிக்கணும். வா வாத்தியாரே ஊட்டாண்ட நீ வர்றாங்காட்டி விடமாட்டேன்னு வசனம்லாம் பேசக்கூடாது, வசனம்லாம் பாடக்கூடாது. வந்துப்பாரு, வச்சுப்பாரு, எடுத்துப்பாருன்னா சண்டையில சட்டை ரெண்டு பக்கமும் கிளியும். சிம்மராசி நேயர்களே, இன்னைக்கு நம்ம பக்கம் கொஞ்சம் வீக்கா இருக்கு, நம்ம குத்தத்தை ஒத்துக்கிறது நல்லது. ஜகா வாங்கிடுங்க, வரிஞ்சு கட்டிட்டுலாம் நிற்காதீங்க. ஜாம்பஜார் ஜக்கு, நான் சைதாப்பேட்டை நீங்க எந்த பேட்டைக்கு வேணா கொக்கா இருக்கலாம், ஆனா இன்னைக்கு உங்க தலையில வெண்ணெய் வச்சு உங்களை அமுக்கி பிடிச்சிடுவாங்க. பலிக்கு பலி, புலிக்கு புலி, வீரவசனம் பேசுறது, இந்த சண்டைக்கு வரியா சுண்டக்கா அப்படின்லாம் சொல்றது, நம்மளை சுண்டக்கா ஆக்கிடுவாங்க. நம்மளுடைய பலம் தெரிஞ்சு நம்ம மோதணும், பலகீனம் தெரிஞ்சு ஒதுங்கணும். இன்னைக்கு உங்க பலகீனத்தை தெரிஞ்சு ஒதுங்கிக்கிறது நல்லது. ஆட்டம் எத்தரப்புக்கும் வெற்றி தோல்வியின்றி டிரால முடிச்சுக்கலாம். அடுத்து இருக்க கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சாஃப்ட்வேரா ஹார்டுவேரா, நான் போற பாதை பூப்பாதையா சிங்கப்பாதையா? அந்த சாஃப்ட்வேர்னா என்ன சார், பேசி சமாதானமா இருக்கட்டுங்க, பரவாயில்லைங்க, நீங்களும் குக்கு நானும் குக்கு, நம்ம கிராமமும் குக்கு, இந்தியாவே குக்கிராமம் தான் அப்படின்னு அரவணைச்சு போனீங்கன்னா நல்லது. அதெல்லாம் எப்படி என்னன்னு வந்து பாரு வச்சு பாருன்னு ஹார்ட்வேரை கையில எடுத்தீங்க, இந்த திட்டிடலாம் பேசிடலாம் அவங்கள சொல்லிடலாம் அப்படின்லாம் கையில எடுத்தீங்கன்னா மாட்ட போகிறது நீங்கள் தான் இருக்கும். அதை தான் நான் ஹார்ட்வேர்னு சொன்னேன். இன்னைக்கு ஹார்ட்வேர் டீலிங் வேணவே வேணாம் கன்னிராசி நேயர்களே, சாஃப்ட்வேராகவே டீல் பண்ணுங்க, கொஞ்சம் சமாதானமாகவே பேசி முடிச்சிடலாம். அதே மாதிரி இந்த ரீசைக்கிளிங்கு, வாட்டர் சைக்கிளிங்கு, அந்த சைக்கிளிங்கு, இந்த சைக்கிளிங்கு, இது எல்லாமே மறுசுழற்சி அப்படிங்கிறது இருக்கும். செஞ்ச வேலையவே திருப்பி திருப்பி செய்கிற மாதிரி தான் இருக்கும். சார் கொஞ்சம் போர் அடிக்குது சார், செஞ்ச வேலையை திருப்பி திருப்பி எப்படி சார்? இதையும் கொஞ்சம் புதுமையாக ட்ரை பண்ணி பாருங்களேன், அது கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வண்ணமயமான பூந்தோட்டத்தை கடந்து வர வேண்டிய தருணம். இன்னைக்கு தான் சார் ஒரு மகிழ்ச்சியான தருணம். சிநேகிதர்கள்லாம் ஒன்னா உட்காந்து அரட்டை அடிச்சு ஒரு கிண்டல் பண்ணி சிரிச்சு பேசி நம் மனதிற்கு பிடித்தவர்களோட நீண்ட நேர கதையாடல்கள், மகிழ்ச்சியான தருணங்கள், சந்தோஷமான தருணங்கள்ங்கிறது. ஷாப்பிங் ரொம்ப பிளசண்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நீங்க ஆசைப்பட்ட பிராண்டெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்லைன்ல ஆர்டர் போட்ட பொருட்கள்லாம் உங்களை தேடி வருவதற்கான தருணங்கள். மருந்து, மல்லிகை, மாத்திரை, பர்ச்சேஸ், ரீபர்ச்சேஸ் இதெல்லாம் பற்றாக்குறைகள்ங்கிறது இருக்காது. ஷெல்ஃப் லைஃப் அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக ரீப்ளேஸ் பண்ணி வச்சுடுவீங்க. அதே மாதிரி கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம் அனைவராலும் பாராட்டப்படும். பெரிய அளவுக்கு கை கொடுக்கப்பட வேண்டிய தருணம். கை கொடுக்கும் கை, இணைந்த கைகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு வெற்றி தர வேண்டிய தருணம். இந்த இணைந்த கைகள்ல வர இன்டர்வல் மாதிரி ஒரு பக்காவா ஒரு சிநேகிதர்கள் நமக்கு கிடைச்சிட்டாங்கன்னா எப்படி இருக்கும் நம்மளை கை கொடுத்து தூக்குறதுக்கு. அந்த மாதிரி நம்மளை கை கொடுத்து தூக்குறதுக்கு ஒரு சிநேகிதர்கள் நிச்சயம் இருப்பாங்க. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஒண்ணு நம்பி வாழணும், இல்லை நம்ப வச்சு வாழணும். நீங்க மட்டும் யாரையும் நம்ப மாட்டீங்க, ஆனா உங்களை மட்டும் எல்லாரும் நம்பணும்னா இது எந்த ஒரு நியாயம்னு கேட்கிறேன். இந்த பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாங்கிறத இழுத்தோம்னா விருச்சிகராசி நேர்கள் மாற்ற மாதிரி வேற யாருமே மாட்ட மாட்டாங்க. இந்த சாட்சி ரெடி பண்றது, சாட்சியம் சொல்றது, நான் சொல்றாப்புல சொல்றேங்க, நீங்க கேட்கறாப்புல கேளுங்க, பேசி முடிச்சுக்கலாம் அப்படின்னு என்ன விருச்சிகராசி நேயர்களே செட்டிங்கா அப்படின்னு கேட்க வேண்டிய தருணம். கொஞ்சம் செட் பண்ணி தான் சில காரியங்கள் செய்யணும். சில உறவுகளை, சில சில வரவு செலவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. இவங்களோட வாழ்ந்துதான் ஆகணும், அனுசரிச்சு போய் தான் ஆகணும், குனிஞ்சுதான் ஆகணும். நிமிரெல்லாம் முடியாது, மல்லாக்கெல்லாம் பார்க்க முடியாது, அல்லாக்க போட்டுருவாங்க விருச்சிகராசி நேயர்களே. அப்போ கொஞ்சம் யதார்த்தமான உள்ளத்துடன் யதார்த்தமான எண்ணங்களுடன் பழகணும் அப்படின்னா எல்லோரையும் அரவணைத்து செல்ல வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளதுமா, கவனமா இருக்கணும். கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் அதை பாதுகாக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். ஆசையை தூண்டுவாங்க, பேராசையை தூண்டுவாங்க. இப்படிலாம் சம்பாதிக்கிறது தான் இந்த உலகம். பேராசைக்கு இடம் கொடுத்துடாதீங்க. அடுத்து இருக்க தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரைக்கும் சின்ன சின்ன காரியங்கள்லாம் பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்கும். சின்ன சின்ன லாபங்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், குடும்பத்துல நல்ல அந்யூன்யமான சூழ்நிலைகள், சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல நிலை, பொருளாதாரம் நிறைவாக காணப்பட வேண்டிய தருணங்கள், அடுத்தவர்களுக்கு உதவி, அது நல்ல பேர் வாங்க வேண்டிய அமைப்பு, அக்கம் பக்கத்தினரிடையே சுமூகமான ஒரு தீர்வு, இதெல்லாம் பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுத்துட்டே இருக்கும். இயல் இசை நாடகம், கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான திடீர் அழைப்புகள், திடீர்னு ஒரு உணவுப் பொருளை இந்த ஸ்விக்கி சொமேட்டோவில் ஆர்டர் பண்ணலாமா, சூப்பராக இருக்குமா அப்படிங்கிறப்ப அது உண்மையிலேயே எதிர்பார்த்த அளவுக்கு டேஸ்ட் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். இன்னைக்கு சமையல்ல பதார்த்தத்துல உணவு பதார்த்தத்தை ஒரு புடி பிடிக்க போற தருணம் அப்படிங்கிறது சார் வெரைட்டியா நினைச்சே பார்க்கல, சூப்பர் அப்படின்னு ஆகா ஓஹோன்னு உணவை பாராட்ட வேண்டிய தருணம் நிச்சயம் உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கெட்டிக்காரத்தனமும் சாமர்த்தியமும் தான் உங்களுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சார், வெறுங்கையோட நின்ன காலம்லாம் எத்தனையோ நாள், இன்னைக்கு அதெல்லாம் ஜெயிச்சு இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, பாஸ் மார்க் விழுற அளவுக்கு வந்திருக்கு. ஒரு பாதி கிணறு தாண்டிட்டேன், மீதி கிணறு தாண்டிட்டேன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம மீது அதிகமான ஒரு பிம்பம் பெரிய அளவுக்கு பேசப்படுது. அந்த நல்ல பேரை காப்பாத்திக்கணுங்கிறதுக்காகவே இவ்வளோ ஓட்டம் ஓட வேண்டியதா இருக்கு. பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, திட்டுறவங்க திட்டிட்டு தான் இருப்பாங்க. போகட்டும் கண்ணனுக்கேன்னு இருந்தீங்கன்னா அது நல்லது. புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றட்டும், ஏசுவோர் ஏசட்டும், பேசுவோர் பேசட்டும், போகட்டும் கண்ணனுக்கேன்னு இருங்க மகர ராசி நேயர்களே. எல்லா காரியங்களும் ஜெயமாகும். விமர்சனங்களுக்கு செவி சாய்க்காதீங்க. சந்திரனே உங்க ராசியில விமர்சனப்படுத்தப்படுறார். அப்புறம் அதெல்லாம் பெரிய சர்ச்சைக்குரிய கேள்வி தானே. செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய ராசி, சனி ஆட்சி பலம் பெறக்கூடிய ராசி. எப்படி சனி ஆட்சி பெற இடத்துல செவ்வாய் உச்சம் அடைகிறாருங்கிறது ரொம்ப பெரிய ஒரு சர்ச்சை ஜோதிடத்துல. இப்படி ரெண்டு கிரகம் ஒண்ணுக்கு ஒண்ணு பலம் பெறக்கூடிய வீட்டுல தான் நீங்க இருக்கீங்க. அப்போ இருதலை கொல்லி எறும்பா முடிவெடுக்க முடியாத தருணங்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கும். ஏன்னா உங்க ராசியில தான் சந்திரன் சஞ்சாரம் செய்யறார். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு. Sir, under the surveillance, under the CCTV camera, நீங்கள் கேமராவால் கண்காணிக்கப்படுகிறீர்கள் அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. சார், நான் யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்ச விஷயம் கூட 4 பேர் வந்து கேட்குறாங்க சார், ரொம்ப ஷேம் ஷேம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு சார்னு சொல்ற நிலையெல்லாம் இருக்கும். ஞாபக மறதி, மனசு தடுமாறக்கூடிய விஷயங்கள், மூடு ஸ்விங். காலையில இருந்த அந்த கான்ஃபிடன்ஸ் சாயந்தரம் இல்லை சார், கொஞ்சம் பேக் அடிக்கலாமான்னு இருக்கு. நான் நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. கொஞ்சம் தனி தவளு தனி தவளுன்னு விட்டாங்க, தனியாவே உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. எனக்கு என் அன்புக்குரியவர்கள்ட்ட இருந்து கொஞ்சம் தூரமா இருக்கனேங்கிற வருத்தம், பிரிவு, இந்த பிரிவினுடைய ஏக்கம் கும்பராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஜாஸ்தி இருக்கும். சந்திரனுக்கே இந்த ஏக்கமும் தவிப்பும் ஜாஸ்தி நிற்கிது. கொஞ்சம் மறைஞ்சுதான் நிற்கிறாரு. நீங்களும் மறைஞ்சு நில்லுங்க, அதுவே நல்லது. 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1, நாக்கு தெல்லேதே நீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை நான் தான் என்ன பாருன்னு ஹீரோயிசம் காட்டணும்னா மாட்டிப்பீங்க. அடுத்து இருக்க மீனராசி நேயர்களை பொறுத்தவரை அநியாயத்தை பார்த்தா பொங்கணும், அதர்மத்தை பார்த்தா தட்டி கேட்கணும். நான் தட்டி கேட்பேன், தட்டியும் கொடுப்பேன்னு சொல்லக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு கிரகங்கள் தட்டி கொடுக்கும் பொழுது அதை ஏத்துக்கிறது ரொம்ப நல்லது. பெரிய அளவுக்கு லாபங்கள், கிளைண்டோட கன்ஃபர்மேஷன், புது பில்லு, புது சந்தோஷமான செய்தி, மனது ரெண்டும் பட்டாம்பூச்சியாட்டம் சிறகடித்து பறக்க வேண்டிய தருணங்கள்லாம் பெரிய அளவுக்கு கை. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்கும். ஒன்னே ஒண்ணு, நம்ம வேற ரகமாக்கும்னு வேஷ்டியை மடிச்சு கட்டிட்டுலாம் இறங்குனீங்க, இல்லை புடவையை வரைஞ்சி கட்டிட்டு சண்டைக்கு இறங்குனீங்கன்னா மாட்டிப்பீங்க. சண்டை வேண்டாம், பிழைக்க வந்த இடத்துல வம்பு வழக்கு எதுக்கு, நம்ம பொழப்ப மட்டும் பார்ப்போம், பரவாயில்லைங்க, நாங்கள் உங்களுக்கு கீழே இருந்துட்டு போறோம், நீங்க மலையாவே இருங்க, நாங்கள் மடுவாவே இருக்கோம், நீங்க பெரிய இமயமாவே இருங்க, நாங்கள் ஒரு சிறு துரும்பாவே இருந்துட்டு போறோம் அப்படின்னு ஒதுங்குனீங்கன்னா அது நல்லது. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.